எம்டியு பன்னெண்டு தொண்ணூறு நெல்லை அறுவடை செஞ்சு எடை வச்சு போட்டாச்சுங்க.
வணக்கம். எம்டியு பன்னிரெண்டு தொண்ணூறு இன்றையோட நூற்றி பதினஞ்சு நாள் ஆகுது.
ஒரு அருமையான நெல். ஒரு சாதாரண முறையில் தான் சாகுபடி செஞ்சோம்.
ஒரு நல்ல விளைச்சல் தரும்னு சொன்னதுனால இது தெலுங்கானாவிலேருந்து வாங்கியாந்து போட்டு நடவு நட்டு இன்றைக்கி அறுவடை நூற்றி பதினஞ்சாவது நாள்.
ஒரு ஏக்கராவுக்கு கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ, அதாவது ஒரு மா அப்படின்னா நூறு குழி பதினஞ்சு மூடை வந்திருக்கு. அறுபது கிலோ மூட்டை பதினஞ்சு மூடை வந்திருக்கு.
அறுவடை முடித்த பிறகு இந்த நெல்லுடைய ஈல்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ ஒரு ஏக்கருக்கு.
ஆனால் நல்லா விளைஞ்சிருக்கு.
ஒரு கணக்கச்சிதமான நெல்.
நெல் பார்க்க விளைச்சல் நல்லா இருக்குது. நெல்லை வந்து எடை போட்டு சென்டரில் பார்த்தா தான் தெரியும்.
கொஞ்சம் எனக்கு தென்னை மரம் ஓரம் வரப்பு ஓரமெல்லாம் அதனால் கொஞ்சம் சாஞ்சி சாஞ்சி போச்சு. இல்லைன்னா ஒன்று ஒரு ரெண்டு மூட்டை மாவுக்கு எதிர்பார்த்துருக்கலாம்.
ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன் இந்த நெல்லை பற்றின விஷயத்த.
ஒரு நல்ல நெல், விவசாயிக்கு ஏற்ற நெல்.
இது எம்டியு பன்னிரெண்டு தொண்ணூறு.
குறுகிய கால நெல், நூற்றி பத்து நாள்லேயே அறுவடைக்கு வந்துடும்.
நன்றி, வணக்கம்.
கோடக்குருவைக்கு அருமையான நெல். இந்த நெல்லை ரொம்ப சவாலில் பண்ணேன்.
எம்டியு பன்னெண்டு தொண்ணூறு நெல்லை அறுவடை செஞ்சு.
ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நல்லது. எடை வச்சு போட்டாச்சுங்க. ஒரு அருமையான நெல். ஒரு சாதாரண முறையில் தான் சாகுபடி செஞ்சோம். ஒரு ஏக்கராவுக்கு கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ, அதாவது ஒரு மா அப்படின்னா நூறு குழி பதினஞ்சு மூடை வந்திருக்கு. அறுபது கிலோ மூட்டை பதினஞ்சு மூடை வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ ஒரு ஏக்கருக்கு. ஒரு கணக்கச்சிதமான நெல். கொஞ்சம் எனக்கு தென்னை மரம் ஓரம் வரப்பு ஓரமெல்லாம் அதனால் கொஞ்சம் சாஞ்சி சாஞ்சி போச்சு. இல்லைன்னா ஒன்று ஒரு ரெண்டு மூட்டை மாவுக்கு எதிர்பார்த்துருக்கலாம். ஒரு நல்ல நெல், விவசாயிக்கு ஏற்ற நெல். குறுகிய கால நெல், நூற்றி பத்து நாள்லேயே அறுவடைக்கு வந்துடும். கோடக்குருவைக்கு அருமையான நெல். இந்த நெல்லை ரொம்ப சவாலில் பண்ணேன். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நல்லது.